பாராளுமன்றத்தில் திமுக நடந்த விதம் மூத்த பத்திரிகையாளர் சொன்ன விஷயம். அட, டெல்லியில் இவ்வளவு நடந்திருக்கா? பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் ஏன் அவ்வாறு நடந்து கொண்டார்கள், ஏன் மத்திய அமைச்சர் பிரதான் ஆவேசம் அடைந்தார் என சத்யநாராயணன் விரிவாக தெரிவித்த தகவல் திமுக இத்தனை திட்டங்களை வைத்திருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இதுகுறித்து அவர் தெரிவித்ததாவது: மத்திய கல்வி அமைச்சரின் பேச்சால் மும்மொழி திட்ட விவகாரத்தை மேலும் இழுக்க திமுகவுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது. விருப்பு வெறுப்பின்றி இது பற்றி அலசுவோம். தன்னை சந்தித்த திமுக எம்பிக்கள் PM Sri திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்துவதாக ஒப்புக்கொண்டு விட்டு 2 வருட நிதியையும் பெற்றுக்கொண்ட பின் இப்போது அமல்படுத்த மறுப்பதோடு நிதி தராமல் மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்று குற்றம் சாட்டுவது கல்வி அமைச்சரை சற்று நிதானம் இழக்கச் செய்துவிட்டது. இப்படி மாற்றி பேசுகிறீர்களே என்ற கோபத்தில் நாகரீகமற்றவர்கள், நேர்மையற்றவர்கள் என்று அவர் விமர்சித்தார். இத்தனைக்கும் அவர் அனைத்து திமுக எம்பிக்களையும் அப்படி கூறவில்லை. தன்னை முதலில் சந்தித்து ஒப்புக்கொண்டு இப்போது மாற்றி பேசும் குறிப்பிட்ட திமுக எம்பிக்களையே அப்படி விமர்சித்தார். கிடைத்தது சாக்கு என்று தமிழகத்தை பழிப்பதா, தமிழக மக்களை பழிப்பதா என்று திமுக எம்பிக்கள் கொதிப்படைந்து விட்டனர். எங்களுக்கா நாகரீகமில்லை, நாவை அடக்கி பேசு என்று முதல்வர் கோபம் கொள்ள பல இடங்களில் கல்வி அமைச்சரின் உருவப்படமும் கொளுத்தப்பட்டது. நாடாளுமன்றத்தில் பேசும் மொழிக்கு ஒரு வரம்பு உள்ளது. அன்பார்லிமெண்டரி வார்த்தைகளுக்கு அங்கே இடமில்லை. வெளியே சொல்லும் போது தவறாக இல்லாத ஒரு வார்த்தை பார்லிமெண்டில் ஏற்கப்படாத வார்த்தையாக இருக்க முடியும். நாகரீகமற்றவர்களையே கூட நாகரீகமற்றவர்கள் என்று குறிப்பிடுவதை நாடாளுமன்றம் விரும்புவதில்லை. பொய் என்று கூறாமல் உண்மைக்கு மாறானது என்று கூறுவது இதற்காகத்தான். இதன்படி கல்வி அமைச்சர் தான் கூறிய வார்த்தைகள் நாடாளுமன்றத்துக்கு ஏற்றதல்ல என்பதை உணர்ந்து அவற்றை திரும்ப பெற்றுக் கொண்டு விட்டார். சொன்ன கருத்து தவறு என்ற வகையில் அவர் அதை திரும்ப பெறவில்லை. மும்மொழி திட்டத்தை வலியுறுத்துவதால் மத்திய அரசுக்கு தனிப்பட்ட நன்மை எதுவும் இல்லை. இந்த நிதியிலிருந்து மத்திய ஆட்சியாளருக்கு எந்த கமிஷனும் கிடைக்கப் போவதில்லை. அரசு பள்ளிகளில் படிக்கும் தமிழக மாணவர்கள் இத்திட்டத்தின் பலனை அடையாமல் போய்விடக் கூடாதே என்ற எண்ணத்தாலேயே தமிழக அரசை எதிர்த்து இப்படி போராடி வருகிறது. ஆனால் தமிழக அரசு மும்மொழி திட்டத்தை எதிர்ப்பதற்கு நீட் எதிர்ப்பு போல பல உள்நோக்கங்கள் இருக்கலாம். அரசு பள்ளி மாணவர்கள் மற்றொரு மொழியை கற்றுக்கொண்டால் தாங்கள் நடத்தும் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து வருமானம் பாதிக்கப்படுமே என்ற கவலையாக இருக்கலாம். அரசு பள்ளி மாணவர்கள் இருமொழி திட்டத்தால் கடைசி வரை விவரம் தெரியாமலேயே வளர்கிறார்கள். அது நமது பிற்கால அரசியலுக்கும் நல்லதாக இருக்கிறது. மும்மொழி திட்டம் அதை கெடுத்து விடுமே என்ற அச்சம் காரணமாக இருக்கலாம். ஏற்கனவே இரு மொழிகளையே ஒழுங்காக கற்றுத்தர முடியாத அளவுக்கு மாநில கல்வித்தரம் இருக்கும் போது இதுவேறு சேர்ந்து கொண்டால் எப்படி சமாளிப்பது என்ற எண்ணமும் இருக்கலாம். இதன் காரணமாக மாணவர்கள் ஹிந்தி கற்க ஆரம்பித்து விட்டால் தங்களை எதிர்த்து அதிமுக அரசியல் செய்யுமே என்ற அரசியல் கணக்கும் இருக்கக்கூடும். ஆனால் இத்தகைய லாப நஷ்ட கணக்கு எதுவும் மத்திய அரசிடம் நிச்சயமாக இல்லை என்பதால் இந்த விஷயத்தில் மத்திய அரசின் நிலையே ஆதரிக்க தகுந்தது என்பது நம் கருத்து என குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.